நன்றி. பரவாயில்ல, நன்றின்னு சொல்லாத முறை கை கைதட்டி போட்டீங்க, ரொம்ப சந்தோஷங்க. வாழ்க்கையில யாருக்குமே கிடைக்கும்னு நினைக்கிறது சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, இன்பம், இது எல்லாத்த எல்லாத்தையும் தான் நம்ம விரும்பி வேண்டிட்டு இருக்கிறோம். ஆனா அதுக்கு நேர்மாறா நடக்குது அப்படிங்கிறோம். செயலுக்கேற்ற விளைவுதான் கிடைக்கும். செயல் ஒன்று செஞ்ச விளைவு ஒன்று வரும். உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ அந்த வழியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன் குழந்தைகளை பாடினாங்க பார்த்தீங்களா? அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி விவசாயத்தை பற்றி பாடின ஒரு விருத்த பாடல். இவங்க என்ன சலங்கையாடுறதுக்கு வந்தாங்க, பாட்டு பாடினாங்க, போயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. பாராண்ட வம்சம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற அமெரிக்கா, ஐரோப்பெல்லாம் காட்டுவாசியா சுத்திட்டு இருந்தப்பவே காட்டுவாசியா சுத்திட்டு இருந்தப்பவே இமயமலை சென்று பத்தினி தெய்வத்துக்கு கல் எடுத்துட்டு வந்து சிலை வடித்த ஒரு உன்னத வம்சம். உலகத்தினுடைய முதல் பேரரசை நிறுவியவங்க அது இந்த கொங்கு நாட்டு பகுதியை சேர்ந்தவங்க, திருச்செங்கோட்டை சேர்ந்தவங்க, நெடுஞ்சேரலாதன் இமயவர்மன் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தினுடைய முதல் பேரரசை நிறுவியவங்க. அப்பேற்பட்ட ஒரு மண்ணுக்கு சொந்தக்காரங்க நம்ம எல்லாருமே. பச்சை தண்ணி விளக்கெரியும். அது என்ன பச்சை தண்ணி விளக்கெரியும்? பச்சை தண்ணி விளக்கெரியுமா? என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? எரி எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் எல்லாம் எப்படி வீரத்துல சிறந்தவங்களோ அது போல பெண்கள் எல்லாம் கற்பு நெறியில சிறந்தவங்களா இருந்திருக்காங்க. எப்படி ராமாயணத்துல சீதையை வந்து கற்பு நெறியை சோதிக்கிறதுக்காக தீயில இறங்குனாங்களோ அது போல நம்ம ஆயாமார்கள்லாம் என்ன பண்ணிக்கிறாங்க பாத்தீங்க, அந்த காலத்துல பச்சை மண் எடுத்து திரி போட்டு தண்ணி ஊத்தி விளக்கு பத்த வச்சாங்கன்னா விளக்கு எரிஞ்சிருக்குது, மண்ணு குதிரை புல்லுக்கு தின்னு இருக்குது. நடந்திருக்குதுங்களா? இன்னும் நடந்துட்டு இருக்குது. வாரணாசி வளையத்துல, திருப்பூர்ல, கண்டியம்மன் கோயில்ல இன்னும் பச்சை தண்ணி ஊத்தி விளக்கு எரியுது. அமாவாசைக்கு போனீங்கன்னா பார்க்கலாம். அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமியில் நாம் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி பார்த்தீங்களா? அதுல விட இன்னொரு மகிழ்ச்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, சிட்டு பறக்கா, அதாவது கரிக்குருவி நாடாதாமா. கரிக்குருவி நாடாதுன்னா என்னன்னா, அதாவது நாலு மணிக்கு எந்திரிச்சு ஒரு குருவி வந்து எல்லா வீட்டு முன்னாடி, விவசாயி வீட்டு முன்னாடி எல்லாம் வந்து எழுப்புங்களாமா. அது எழுப்புற சத்தம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஏர்பூட் ஏர்பூட் ஏர்பூட்டுங்கிற மாதிரி இருக்குமாமா. கறிக்குருவி எல்லாம் பார்த்துருக்கிறீங்களா? என்ன சொல்ல மாட்டேங்கிறீங்க? கறிக்குருவி பார்த்து இல்லையா? ரட்டவா குருவி பார்த்து கருப்பா? உங்க ஊர்ல தான் நிறைய இருக்கு. நான் உங்ககிட்ட கேள்வி கேட்டிருக்க கூடாது, இவன் அடுத்த கட்ட கேள்வி கேட்டிருக்காடா நீங்க நினைச்சுக்க கூடாது. அப்போ அதாவது வந்து அந்த குருவி வந்து கத்தாததுக்கு முன்னாடியே நம்ம பாட்டுன்னு போட்டு என்ன பண்ணுவாங்க, தவச்சங்காட்டுல போய் உழ ஓட்டிட்டு இருப்பாங்களாமா. அப்போ தானும் உண்டு உலகுக்கும் ஊன் படைக்கிறவங்க தான் அந்த விவசாயிங்க. அப்பேற்பட்ட ஒரு கர்மத்தை கர்மத்தை செஞ்சுட்டு கர்ம யோகத்தை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. வேலையே கர்மமா இருந்திருக்காங்க, கண்ணால இருந்திருக்கிறாங்க. அப்ப அவங்க சாமி கும்பிட்ற வழக்கமெல்லாம் கிடையாது. காலையில் பால் பூசி மூந்து தண்ணி கொஞ்சம் மோந்துட்டு போனாங்கன்னா அங்க களத்து மேட்டில் வெங்கச்சங்கல்ல மல்லாடைன்னு சொல்லுவாங்க, ஒரு சின்னதாக ஒன்று வச்சிருப்பாங்களாமாங்க. சலார்னு தண்ணி ஊற்றிட்டு அரும்புள்ளோ அது துளசியோ ஒன்று எடுத்து வச்சு போட்டு பால் கறந்துட்டு அவங்க வெள்ளாமை பார்க்க போயிடுவாங்களாம். அதே மாதிரி சாயங்காலம் வரும்போது ஒரு துளசியோ அரும்புள்ளோ எடுத்து அது மேலே வச்சு போட்டு போயிடுவாங்க. அதான் சிவகொழுந்து வாடாது. அது அந்த பாட்டு கருத்து, சிவகொழுந்து வாடாது. அதுல சிட்டு பறக்காது. சிட்டு பறக்காதுன்னா ஆணியில அரைப்பெருக்கு, ஆடியில முழுப்பெருக்கு. ஆடி மாசம் பாத்தீங்கன்னா காவேரி ஆத்த தொட்டு தண்ணி ரெண்டு கரையும் தொட்டு போகுமாமா. அதாவது கொங்கு மலை வழியே கொடவனார் தண்ணீர் வருக, ஆனை மலை வழியே அமராவதி தண்ணீர் வருக. அமராந்துன்னா அமராவதி, நம்ம பொள்ளாச்சியிலிருந்து வருது பாத்தீங்கன்னா அமராவதின்னு சொல்றோம். ஆனை மலை வழியே அமராந்து தண்ணீர் வருக, நீலமலை இடி இடிக்க பூவானி கரை பொருள் மாமா. நீலமலைன்னா நீலகிரி, பூவானினா பவானி. ஏன் அது பூவானின்னு பேர் வந்ததுன்னா அது மலையிலிருந்து வருது. மலையிலேருந்து வரப்ப பூரா மரங்கள்லாம் செரிஞ்சிருக்குமாமா. அப்புறம் அந்த ஆட்டங்கரை தொட்டு அந்த பூ ரொம்ப தண்ணி நிறைய செரிஞ்சு வருமாமா. தான் பூவானி கரை பொருளை. அதாவது வெள்ளிமலை இடியடிக்க, வெள்ளிமலை இடியடிக்க காஞ்சிமா கரை பொருளுமாமா. காஞ்சிமாங்கிறது எதுங்க? காஞ்சிமா நதி எதுங்க? ஆஹ் பாருங்க, அங்கிருந்து வருது. அதாவது காஞ்சிமா நதின்னு ஏன் பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கரையை சுத்தியுமே, அதாவது இதுல காஞ்சிமாவில மழை பெஞ்சுதுன்னா அதி தீவிரமா சீக்கிரமா போய் கலக்கூடிய ஒரே நதி நொய்யல் நதி. ஏன் அதுக்கு நொய்யல்னு பேர் வந்தது? நொய்யல்னு பேர் வந்ததுங்க. இப்போ நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் சின்ன பசங்க யாராச்சும் குறும்பு பண்ணும் போது ஒன்று ஒன்று பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, டேய் உன்னை போட்டு நல்லா நொய்ய புடைக்க உண்டு அப்படிம்பாங்க. இப்போ நொய்யன்னா தீவிரமாக, அதாவது ஏன் அப்படின்னா நொய்யல்னு பேர் வந்ததுன்னா இங்க இங்க வெள்ளிங்கிரி மலையில மழை பெஞ்சுதுன்னா அது சீக்கிரமா போய் காவேரியில் கலக்கூடிய ஒரே நதி நம்ம நொய்யல் நதி தான். அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் கொண்டிருக்கிறோம். அது குறிப்பா சொல்லணும்னா அந்த பாருங்க, நொய்யல் நதிக்கரை ஒட்டி மாரியம்மன் கோயில், மாகாளியம்மன் கோயில், இந்த மாதிரி யாருக்கும் ஒரு கொடுப்பனை கிடைக்காது. அப்பேற்பட்ட ஒரு புண்ணிய பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அது புண்ணிய ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு வரலாறு சொந்தக்காரங்க பாத்தீங்களா? இந்த வரலாறு மீட்டெடுக்கணுங்கிற வகையில நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகணும். கோயில் விழாக்களுக்கு இதே மாதிரி சிறப்பாக கொண்டாடணும், பெரியவங்களோட சேர்ந்து அந்த விழாவை நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இதோ உங்களுக்கான அடுத்த பாட்டம்.
நன்றி. நான் லேட்டா சொல்லிடுறேன் இருக்குது, அதனால நீங்க முன்னாடியே கை தட்டிடுறீங்க. சரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கொடுப்பனை வேணும்னு சொன்னோம் இல்லைங்களா? அதுக்கு முன்னாடி இன்னொன்னு, அதுக்கப்புறம் கொள்வனை ஒண்ணு வேணும்பாங்க. கொடுப்பனை, கொள்வனை, கொடுப்பனைம்பாங்க பெரியவங்க. அது என்ன கொள்வனை கொடுப்பனை அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு தெரியும், வரும்னு நினைக்கிறேன். கொள்வனை கொடுப்பனைன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வீட்டுல பையன் ஒண்ணு பிள்ளை ஒண்ணு இருக்கிறது கொள்வனை கொடுப்பனை. அதாவது எங்க ஆத்தாக்கு வந்து எட்டு பசங்க, எட்டுமே பையன். பேர் எப்படி வச்சுங்க வச்சிருக்குது, வரலாறா வச்சிருக்குது. ஆறாவதா பிறந்தங்காட்டி ஆறுசாமின்னு பேர் வச்சுது, எட்டாவதா பிறந்தங்காட்டி கிட்சாமின்னு பேர் வச்சுது, அமாவாசையில பிறந்தங்காட்டி அமாவாசை குட்டின்னு பேர் வச்சுது. அப்புறம் அந்த காரமாட ரங்கநாதன் நினைச்சு ராமசாமின்னு ஒரு பேர் வச்சுது. எங்க பாட்டனோட ஞாபகார்த்தமா கருப்பன்னு பேர் வச்சுது. அப்ப நான் போய் எங்க ஆத்தாட்ட கேட்டேன், ஏன்னாத்தா எட்டு பசங்களை பெற்றிருக்கிற இப்படி வரலாறா பேர் பேர் வச்சிருக்கிறீங்க, அத்தானு கூப்பிடுறதுக்கு ஒரு பொட்டை பிள்ளை பேக்காம விட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு எங்க ஆத்தான் சொல்லிச்சு, அதுக்கு தாண்டா கண்ணு கொடுப்பனை இல்லாம போச்சு அப்படின்ட்டு. அப்போ கொடுப்பனை அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு பிள்ளை, நம்ம வீட்டுல பிள்ளை இருக்கிறது எவ்வளவு ஒரு சந்தோஷமான வேலை. பிள்ளை மட்டும் இருக்கிறது கிடையாது, பையன் இருக்கணும். பிள்ளை ஒண்ணு பையன் ஒண்ணு ஒவ்வொரு வீட்லையும் கண்டிப்பா இருக்கணும். அது அடிமரம் விளக்கணும், கிளையெல்லாம் தலைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்ப நம்ம இப்ப என்ன பண்றோம், ஒன்னே ஒண்ணு பெத்துக்கிறோம், ஒன்னே ஒண்ணு பெத்துக்கிறோம், அது இடுப்புட்டு இறக்கே விடுறது கிடையாது.
இடுப்புட்டு இறக்கி விடுறது கிடையாது. அவன் தூங்கி முழிக்கிறக்குள்ள பஸ்ல குளிப்பாட்டி பவுடர் பூசி சோத்தை ஊட்டி பஸ்ல கொண்டு போய் உட்கார வச்சு பாய் அப்படிங்கிறது அம்மா. அவன் அப்பதான் ஆய் அப்படிம்ப, டே பாய் அப்படி அம்மா ஆய் அப்படிம்பா, ஆய்ங்கிற அம்மா அப்பதான் அவனுக்கு ஆயே வருதாமா. அப்புறம் படிப்பு எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னு பாத்தீங்களா? அப்போ படிப்பு வேணுங்க, ஆனா அது எப்ப வேணும்? நம்மளுடைய பண்பாடு, அதாவது கலாச்சாரம், அதோட சேர்ந்ததுதான் படிப்பு வேணும். அந்த மாதிரி முன்னோர்கள் வந்து முட்டாள்கள் கிடையாது. ஒவ்வொன்றும் அர்த்தமா தான் சொல்லி வச்சுட்டு போய்க்கிறாங்க. நம்ம தான் என்ன நினைச்சுக்கிறோம், பெடி படி படிச்ச மேதைன்னு நினைச்சிட்டு அதுல அர்த்தம் இல்லாம சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறோம். ஆயிரத்தி எட்டு அர்த்தங்கள் இருக்குது, உள்ள போய் பார்க்கணும். நம்மளுக்கெல்லாம் அதுக்கு உள்ள போற தேவையும் இல்லை. செல்போன்ல எடுத்து உள்ள போயிட்டு இருக்கிறோம். செல்போன் எடுத்து உள்ள போனோம்னா அது எங்க போகுதுன்னு தெரியாது. கடைசியில் கண்ணும் போயிரு காதும் போயிரு எல்லாம் போய் அப்புறம் கடைசியில் நிரண்டி போகணும். அந்த மாதிரி ஆகி போய் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம நம்முடைய பண்பாடு கலாச்சாரத்தோட ஊறி இருக்கணும். வீட்டுல அம்மா அப்பா சொல்றதை கேட்கணும் கண்டிப்பா. கேட்கலீங்கன்னா மற்றவங்க நண்பர்களை வந்து எவனும் நல்லா சொல்ல மாட்டான். டேய் வாட விளையாடுறதுக்கு போலாம்ப, ஆத்தங்கிற நிறைய தண்ணி போயிட்டு இருக்கு, அவனுக்கு நீச்சலே தெரியாது, போனா ஆத்தோட போயிட வேண்டியது, அத்தோட போயிட வேண்டியது. அப்புறம் அம்மா அதுக்கு பையனை காணுமே பையனை காணுமேன்னு தேடு. அதுக்கு அம்மா சொல்லுவாங்க, டேய் வீட்டு விட்டு சொல்லாம எங்கேயும் வெளியே போகக்கூடாது, உள்ளூர் பாத்ரூம் கூட குளிக்க போற மாதிரி தான் சொல்லி சொல்ல வேண்டியது இல்லை, வெளியூர்ல போய் ஆத்துல போய் குளிக்கிற மாதிரி தான் சொல்லிட்டு தான் போகணும். அப்போ அந்த அளவுக்கு தான் பெரியவங்க சொல்றதை கேட்கணும் முதல் மெயினா. குழந்தைகள் வந்து ஐயனாத்தா கூட அப்ச்சி அப்பா கூட பழகக்கூடணும். இங்க எங்க பழகறக்க விடுறது கிடையாது. ஆச்சே பழக கூட்டாத்தான வரலாறு தெரியும் நம்மளுக்கு. அது மாதிரி பெரியவங்களோட துணை இல்லாம நம்ம கிடையாதுன்னு சொல்லிட்டு பெரியவங்களோட குழந்தைகளை சேர்த்து விளையாடுற கொடுங்கோ, அப்பதான் நம்மளுடைய குடும்பத்தினுடைய வரலாறு என்னங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இதோ உங்களுக்கான அடுத்த ஆட்டம். அந்த நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தாயை அழைச்சி ஒரு பாடல். சங்கரி மலையரசி சாம்பவி மரபொருள் பொங்கலொரு பூஜை பொங்கலொரு பூஜையடி அங்கை வருவேன் உன்னை கண்டு தரத்தில் ஆசையடி சூரனை அழிப்பவளே சங்கர சகோதரி தேவி ஆடிவா சூரியன் குலுங்க சூரமதை கையில் ஏந்தி ஆடி ஓடிவா ஆடி ஓடிவா.
இருந்தாலும் அம்மா இருந்த மலை போன்ற சுகம் எல்லாம் ஆத்தாவும் பார்வையிலே போகுதடி. அம்மா நாங்க சிவ சிவானே
நாங்க சிவ சிவான்னு
அந்த சிவன வருந்தி எல்லோ,
அந்த சிவன வருந்தியல்லோ,
அந்த சிவபாதம் சரணமிட்டோ.
அந்த சிவபாதம் சரணமிட்டோ.
நாங்க உமைய வருந்தி எல்லோ,
நாங்க உமைய வருந்தியல்லோ,
அந்த உமைபாதம் சரணம்
அந்த உமைபாதம் சரணம்
நாங்க சரணம் சரணம்
நாங்க சரணம் சரணம்
இந்த சாஸ்தாங்கந்திருப்பாரோ
அந்த சாஸ்தாங்கம் திருப்பாதோ
அன்னமிட்டவர்த்தினி
அன்னமிட்டவத்தினி
அவ ஆழ்த்தினா மேனி.
அவ ஆள் தீண்டாமேனி.
ஆகா அருங்கிலியோ.
ஆகாரங்கிளியோ.
எந்த முகம் தானியமோ.
எந்த முகம் தானயமோ.
ஆகா இந்த முகம் போலே.
ஆகா இந்த முகம் திரும்போனே.
ஆகா சுத்தி இருக்கும் சுருளி முக்கோடி.
ஆஹா சுத்தி இருக்கும் சுருளி முக்கோடி.
அந்த.